பஞ்சபூத சகல பிரேத புனித ஆத்மாவுக்கும் உங்களுக்கும் உங்கள் கூட வர ஆன்மாக்களுக்கும் கோடான கோடி பாத நமஸ்காரம். ஆத்மஞான ரகுநாத சேதுபதி மன்னரே போற்றி போற்றி. யோகஞான சித்த ராஜகுருசாமி. வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பொதுவில் வந்து இந்த செய்வினை அப்படிங்கிறது யார் யாரெல்லாம் வந்து குடும்பத்தில் செய்கிறாங்க, யார் யாரெல்லாம் வந்து இந்த குடும்ப நாசமாக போகும்னு நினைக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி ஒரு சின்ன ஒரு விளக்கம், உண்மையான ஒரு விஷயத்தை வச்சு சொல்ல விரும்புகிறேம்மா. அப்புறம் லண்டனில் வந்துட்டு ஒரு மனிதர், மகா மனிதர், ரொம்ப நல்ல மனிதர். ஒரு மனிதர்லாம் நிறையா மனிதர் இருக்காங்க லண்டனில். அதில் ஒருத்தவருடைய பேர் சொல்ல முடியாத ஒரு சின்ன முக்கியமாக இந்த பதிவை பதிய விரும்புகிறேன் நான். அவர் வந்து ஸ்ரீலங்காவில் இருந்து ரொம்ப ரொம்ப தாய் தகப்பன் கஷ்டப்பட்டு தகப்பனுக்காக அவர் கூட பிறந்தவங்க அக்கா, அப்புறம் வந்து கூட பிறந்த தம்பி, மற்றவங்க எல்லாத்துக்கும் இவர் வந்து பாடுபட்டு அவர் வந்து ஸ்ரீலங்காவில் இருந்து அகதின்னு சொல்கிறவங்க, அதாவது இந்த நாடு வந்து பயணி இல்லை அப்படிங்கும்போது அங்கேருந்து ஈஸியாக இது அமெரிக்கா, லண்டனு, இப்படி இஸ்ரேலு, எந்த நாடு வேணாலும் வந்து அவங்க விரும்பின நாட்டுக்கு போகலாம். அதுவும் வேறு அங்கே உள்ள இது மூலியமாக போகலாம். அது பெரிய ஒரு ப்ராசஸ்மா. சாதாரணவங்கெல்லாம் அவ்வளோ ஈஸியாக லண்டன் போகிறதோ அமெரிக்கா போகிறதோ முடியாது. ஆனால் இந்த ஸ்ரீலங்காவில் உள்ளவங்க வந்து கண்டிப்பாக வந்து லண்டனில் போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நிறைய பேர் என்னுடைய தொடர்பில் இருக்காங்க. ஆனாலும் அதே சமயத்தில் அந்த லண்டனில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப கோடீஸ்வரங்களாகவும் பணக்காரவங்களாகவும் ஹாப்பியாக இருக்காங்க அப்படிங்கிறதுனா அது கண்டிப்பாக அது நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறது கற்பனை, அது முற்றிலும் தப்பு. ஒன்று வேணாம், நம்ம நாட்டு காசு வந்து வெறும் 5000 ரூபாய் எடுத்துக்கிட்டு ஸ்ரீலங்கா போனீங்கன்னா எல்லா இடமும் சுற்றிட்டு மீதி 3000 ரூபாயை திருப்பி கொண்டு வரலாம். வெறும் 2000 ரூபாய் செலவாகும் நம்ம நாட்டு காசுக்கு. அதே மாதிரி தான் லண்டனில் வந்து உடைய காசு வந்து மதிப்பு அதிகமாக இருந்தாலும் அதுக்கு தகுந்த விலைவாசிகள், அதுக்கு தகுந்த சம்பளம் அப்படி தான் அளவிட்டு கொடுக்குறாங்க, வந்து கொட்டி கொடுக்கலாங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் அந்த லண்டனில் பெரிய பெரிய ஆபீஸ் துறையில் லட்ச லட்சமாக பணம் வாங்கிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கூட வந்து அந்த காசு வந்து பத்தாது. அவங்களுக்கு அந்த பெட்ரோல் போடுறதா இருக்கட்டும், தங்குறதா இருக்கட்டும், ரெண்டு கொடுக்குறதா இருக்கட்டும், இல்லை இதாக இருக்கட்டும், எந்த விதத்துலேயும் அங்கே லண்டன் காசு நம்ம இங்கேருந்து பார்க்குறதுக்கு லண்டன் காசு அமெரிக்கா காசு பெருசாக இருக்கலாம். பட் அந்த காசை வந்து சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதில் இங்கேருந்து அங்கே போகிறவங்க எத்தனை பேர் காருக்குள்ளேயே தூங்குறாங்க, காருக்குள்ளேயே குடும்பம் நடத்துகிறாங்க. அதாவது கார்லேயே குளிப்பாங்க, கார்லேயே தூங்கி, கார்லேயே வாழ்க்கையை வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு நிறைய நாடுகளை பற்றி நிறைய விதமாக சொல்லணும். ஆனாலும் இந்த குறிப்பிட்ட நபரை பற்றி சொல்லணும் அப்படிங்கிறது எனக்கு. ஏன்னா அந்த நபர் வந்து ரொம்ப ரொம்ப மன உடைஞ்சி செத்துடலாமா அப்படிங்கிற நிலைக்கு போய் எனக்கு அடிக்கடி ஃபோன் பண்ணி அவருக்கு வந்து ஒரு தாயாக இருக்கேன் நான். ஏன் அப்படி அவர் வந்து காசுக்காக சாக போகிறாரா? அப்படி கிடையாது. பணத்துக்காக சாக போகிறாரா? அதுவும் கிடையாது. எல்லா உறவுகளும் இருந்து இன்னைக்கு அனாதையாக ஆக்கப்பட்டேனே அப்படிங்கிறதுக்காகவும் அக்காவுக்காக, தன்னுடைய அக்காவுக்காக சொந்த ஒரு வீடு வாங்கி கொடுத்து, நகை வாங்கி கொடுத்து, அக்காவுக்கு வந்து ஸ்ரீலங்காவில் இருந்தாங்க, இது பண்ணி அக்காவுக்காக எல்லாம் செஞ்சு அந்த அக்காவே வந்து என்ன பண்ணிகிட்ருக்காங்க, தன்னுடைய தம்பியை செய்வனை வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு தம்பியை வந்து அவங்க போய் 4 இடத்துல செய்வனை செய்ய போகிறாங்க. அப்படி செய்ய போகும்போது அந்த ஒரு சில சாமியார்கள் இப்போ வந்து தயவு செய்து இது சாமியார்கள் கேட்டீங்கன்னா கொஞ்சம் மாற்றிக்கிறங்க. போலியாக இருக்கிறவங்க, நல்லவங்களை நான் சொல்ல விரும்பலை. ஒரு பொண்ணு வந்து இது இது இப்படி இருக்கட்டும், இன்னும் ஒரு பொண்ணு வந்து ஒரு சாமியாரை பார்க்க போயிருக்கு. அந்த பொண்ணு வந்து பேர் சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு கதறி கதறி அழுகுறான். அந்த சாமியாரை போய் பார்த்துட்டு, புருஷன் இருக்கையிலேயே தான் பிள்ளை தான் குடும்பம் இப்படியெல்லாம் இருக்கேன்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு போய் சாமியாரை போய் பார்க்க போயிருக்கு. அப்படி சாமியாரை போய் பார்க்கும்போது அவர் வந்து அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கு பூஜை பண்ணுறேன்னு சொல்லிட்டு அதை வந்து தானாக வந்து படுக்கைக்கு வர்ற மாதிரி வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அதை மிரட்டி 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 காசு நகை பணம் எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டாங்க. வாங்கிக்கிட்டு அது மாத்திரம் இல்லை, அவங்க வீட்டிலையே இன்னொரு பொண்ணையும் கை வச்சு அந்த பொண்ணு கூடயும் இவங்க அந்த சாமியாருங்க வந்து வாழ்ந்துட்டுருக்காரு. கேட்டால் நான் சொன்னேன், போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்க, பயப்படாதீங்க அப்படின்னு. இல்லைம்மா, என்னுடைய வீடியோ வச்சுட்டு நானே போய் சொன்னது மாதிரி, நானே மயங்கி நானே ஆசைப்பட்ட மாதிரி இப்படி ஏதேதோ வீடியோ எடுத்து வச்சுட்டு என்னை வந்து மிரட்டிகிட்டு இருக்காம்மா, என்னை ஒன்றுமே முடியலை, என்னை காப்பாற்றுங்க அப்படிங்கிறாப்புல. அது மாத்திரம் இல்லை, இந்த சாமியார்கிட்ட போவோம், அவங்க ஒரு சில விஷயங்கள் செய்ய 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 தன்னுடைய கணவரும் இறந்துடுறாரு. அந்த குடும்பத்தை அநாகதை எல்லாத்தையும் இழந்து பைத்தியம் மாதிரி நிற்கிது. தன்னுடைய உடம்பை இழந்து, பணத்தை இழந்து, புருஷனை இழந்து, சொந்த பந்தங்கள்கிட்ட அசிங்கப்பட்டு இன்னைக்கு ஒரு பைத்தியமாக நிற்கிது. அந்த பொண்ணை, அந்த பொம்பளை தான் சொல்ல, பொம்பளைன்னு சொல்ல முடியாது, அவங்க அந்த திருமணமானவங்க அவங்கள தூக்கி விட்டெறிஞ்சிட்டாரு. இவங்க கண்ணு முன்னாடியே இவங்க வீட்டுக்குள்ளேயே ஒரு பெண்ணை அவர் வசியப்படுத்தி அந்த பொண்ணு இவர் என்ன சொன்னாலும் ஆடுமா.
என்ன அங்கே போகாத, இங்கே போகாத, அப்படி பண்ணாத, இப்படி உட்கார, ஒரு சமைச்சிட்ருப்பா, கூப்பிட்டதும் அப்படியே பறந்து ஓடி வருமா. அந்த அளவுக்கு மயக்கி, தயவு செய்து இந்த மாதிரி சாமியார்கள் நிறைய பேர் இருக்காங்க, தயவு செய்து போய் நம்பாதீங்க, ஏமாந்துடாதீங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த செய்வனை அது இதுங்கிறதெல்லாம் வந்து அது யார் செய்வா அப்படின்னு கேட்டால் அங்காளி பங்காளி செய்வாங்க. அங்காளி பங்காளி செய்வாங்கன்னா எப்படின்னா, பெரியப்பா மக்கா, சித்தப்பா மக்கா, ஒன்று விட்டு அப்படி திருமணம் பண்ண அந்த நாத்தனார் அந்த அந்த சைடு இப்படியெல்லாம் செய்வனை வந்து பலிக்கும். அதே சமயத்தில் இதே இந்த இவர் என்ன பண்ணால், இவங்க தங்கச்சி, அதாவது இந்த லண்டனில் உள்ளவர் தங்கச்சி அக்கா போயிட்டு இந்த மாதிரி செய்வனை என் தம்பி தான் செஞ்சுருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறதே இல்லையா. அதே மாதிரி எல்லாத்துக்கும் வேலை வாங்கி கொடுத்துருக்காரு. எல்லாத்துக்கும் வேலை வாங்கி கொடுத்து எல்லாருமே இவரை வந்து எதிரியாக நினைக்கிறாங்க. ஏன்னா இவர் கொஞ்சம் கஷ்டத்தில் எல்லாருக்கும் உதவி செஞ்சு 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 இவர் நொடிச்சிடறாரு. அப்போ எல்லாரும் இவங்களுக்கு உதவி செய்கிற நிலைக்கு வர்றாங்க. அப்படி இருக்கும்போது ஆனால் இது இந்த ஒரு விஷயத்தில் நான் வந்து இந்த முஸ்லீம்களை பாராட்டுறேன். ஒருத்தவங்க நொடிச்சு போயிட்டாங்கன்னா எல்லாரும் காசு போட்டு அவங்களுக்கு வந்து செய்வாங்க. ஒரு கல்யாணம் ஜமாத்தில் கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணி நகை நட்டுலாம் போட்டு பாத்திரம் பண்டெல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு வீடு எடுத்து கொடுத்து, வீட்டுக்கு ஒரு தொழில், அவங்களுக்கு ஒரு தொழிலும் எடுத்து கொடுத்து பார்த்துக்குவாங்க. இது அதே மாதிரி ஒருத்தர் அனாதையாக இறந்துட்டாங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து இந்த ஜமாத்தில் அவரை ஜாம் ஜாம்னு எடுத்து இறுதிச் சடங்கு பண்ணுவாங்க. ஆனால் நம்ம இதில் மாத்திரம் நம்ம சொந்த மாத்திரம்தான் போவாங்க. அந்த சொந்தமும் ஒதுங்கிருச்சுன்னா அது அனாதை பணமாக கிடக்கும், முனிசிபாலிட்டியில் வந்து எடுத்துகிட்டு போவாங்க. இது நிறைய நான் பார்த்துருக்கேன். ஆனால் இது ரொம்ப முக்கியமான பதிவுமா. தயவு செய்து பக்கத்தில் ஒருத்தவங்க இறந்துட்டாங்க, எங்கேயோ ஒருத்தவங்க இறந்துட்டாங்கன்னா நீங்கள் போகிற வழியில் அவங்களுடைய இறப்புக்கு போங்க. போய் அவங்கள காலை தொட்டு கும்பிட்டு அவங்க முகத்தை பாங்க. நாளைக்கு நம்மளும் இறக்க போகிறோம், அவங்க போன பயணத்தில் நம்மளும் பயணம் செய்ய போகிறோம். அதை மனசில் வச்சுட்டு நம்ம வந்து போகணும், போய் கும்பிடணும். ஆனால் நம்ம அவங்க வீடு யாரோ நமக்கு சொல்லவே இல்லை, அது நம்ம போகல. கல்யாணத்துக்கு சொன்னாதான் போகணும், சொல்லிட்டாங்க அழைக்கணும் அப்படின்னு. ஆனால் மரணத்துக்கு யாரும் சொல்லி போகணும்னு அவசியம் இல்லை. காதில் கேட்டால ஓடி போய் நம்ம நிற்கணும். அதே மாதிரி அந்த மரணத்துக்கு வந்தவங்களுக்கு எல்லாருக்கும் நம்மளால் முடிஞ்ச உதவிகளை செய்யணும். காசு பணம் இல்லைங்க, தண்ணி, டீ, காஃபி இப்படி எதுனாலும் கொடுக்கணும். அதுதான் ஒரு முறை. ஆனால் அது அந்த முறையே நம்ம ரொம்ப தப்பாக பயன்படுத்திட்டு வரோம், அது செயலிழந்துட்டு வரோம். அப்போ இந்த தங்கச்சி இந்த மாதிரி அந்த இப்போ வந்து லண்டனில் உள்ளவரை பற்றி பேசுகிறதுக்கு இவ்வளோ கருத்துக்கள் நான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா இதெல்லாம் பயனுள்ளது.
லண்டனில் உள்ளவர் வந்து சொத்துக்கு காசுக்கு பணக்கில்லை. நாளைக்கு இந்த பணமெல்லாம் போனதுக்கு அப்புறம் இன்றைக்கி அனாதையாக நிற்கிறேன், ஆனால் நான் உழைக்கிறேன், உழைக்காம இல்லை, ஆனால் என்னுடைய தம்பி முறைச்சிக்கிட்டு போகிறான், என் அக்கா வந்து என் மேலே தப்பாக சொல்கிறா அப்படின்னு ஒரு இதே தான் வந்து இது ஏன் நான் இதோட சொல்லி சொல்லி நிப்பாட்டி நிப்பாட்டிட்டு போகிறேன்னா அதுக்கெல்லாம் காரணம் இருக்குது. ஜனக் மகாராஜா சீதாதேவியோடைய அப்பா, தன்னுடைய மகளுடைய நிலை சரியில்லாமல் அவர் பெரிய ஜாம்பவான். அவர் வந்து தெய்வத்திலேயோ மாந்திரிகம் தாந்திரிகம் எல்லாமே இறைவனையே முன் கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு பேசக்கூடிய வல்லமை உடையவர் ஜனக் மகாராஜா. ஆனால் அவருடைய செயல்பாடே சீதாதேவிக்கு பலிக்கலை. தன்னுடைய மகளை வந்து ராவணன் தூக்கிட்டு போனும் போதும், காட்டுக்கு வனவாசம் போகும்போதும் அவரே காப்பாற்ற முடியல. அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, சொல்லுவாங்க சாமியாடியெல்லாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி என் தம்பி வந்து சொத்தை பிடுங்கிட்டான், என் மக பிடுங்கிருச்சு, எங்கள் அப்பா பிடுங்கிருச்சு அப்படிம்பாங்களா. இந்த கூட்டு குடும்பம், அதாவது அம்மா அப்பா அண்ணன் தம்பி இவங்க கூட்டு குடும்பம். இவங்களுக்குள்ள அதாவது ஒரு கொலை காய் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கிட்ட ஏதாவது செய்வனை செய்தால் கண்டிப்பாக பலிக்காது. அதை மனசில் வச்சுக்குங்க. செய்வனை அதுதான் சொல்லுவாங்க, வளர்த்தா ஆடு மாறில் பாஞ்சிருச்சுடா நான் என்ன பண்ணுவேன்னு சொல்லும் சாமி. உன் வளர்த்தா நம்ம வளர்த்த ஆடு மாறில் பாஞ்சிருச்சு, அதுக்கு நான் ஆட்டை என்ன பண்ண முடியும், ஒன்று என்ன பண்ண முடியும், அதனால் நீ தான் வந்து அதுக்கு பொறுத்து காவலாக போகணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அந்த லண்டனில் உள்ளவரை இப்போ காப்பாற்றி வச்சுருக்கேன், எல்லார் குடும்பமும் ஒத்துமையாக ஆகணும் அப்படிங்கிறதுக்கு இந்த பதிவு. அதே மாதிரி கூட பிறந்தவங்க செய்வனை ஒருபோதும் நல்லா இருக்கணும்னு நினச்ச குடும்பம் நாசமாகிறதுக்கு செய்வனை ஒருபோதும் செய்ய மாட்டாங்க. அப்படியே செய்தாலும் அது பலிக்கவே பலிக்காது. எல்லாரும் ஒன்று சேருங்க அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. ஹரஹர மகாதேவ். வாழ்க வளமுடன்.